உங்களால நான் கேட்கலாம்னு நினைச்ச கேள்வி அது அந்த வீட்டாண்ட போய்
கேள்வியே
டேய்
கேட்டேங்க. ஒரு நாலு பேர் எழுந்து வந்து என்ன பலார்னு அடிச்சு அனுப்புறாங்க ஐயா.
டேய், ஏதோ ஏடா கூடமா கேட்டுக்கிறாடா, அதான் நான் கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஓ யாரா ஓடும்போது இல்லடா அச்சம் பிடிச்சடா பாடா.
ஏன் கேளுடா.
அதனால உங்களால கேட்க போறேன். கேட்கணுமா?
ஏடா ஏடா டேய் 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 ஒன்னு ஒன்னு என்னடா ஒன்னு ஒன்னு டேய் டேடா டேய் உனக்கு இன்னி வர தமிழ் ஓடா
கேட்கறேன் பாருடா. கொஸ்டின் நம்பர் ஒன். உன் தாலி அறக்கம் அது இங்கிலீஷ் பேசுறான். என்னங்க சொல்றான்?
ஏப்பா
அவனே மேல பழுகுதா?
இங்கிலீஷ் வராதா தமிழ்யா சொல்றான் பாவி, அதுதான் அந்த லட்சத்தை சொல்றான்.
அது யாராவது லட்சத்தை சொல்லிங்கிற. ஏய் சரிங்க ஐயா, இவங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த இங்கிலீஷ்கார மாந்திரம் வரலைங்க.
ஏடா
விட்டுடு.
வளாடு
நான் தமிழ்லயே கேக்குறேங்க. இப்ப கேக்குற மாறாடாய்.
ஏடா ஆ
முதல் கேள்வி, இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ சொல்லிட்டு போயிட்டு
முதல் கேள்வி உலகத்திலே. டேய்
பொண்டாட்டியா யாரா
உண்மையிலே எனக்கு தெரியலடா, தெரியல.
தெரியலையா? செத்து போடுன்ற நானு.
ஏன்டா?
பாருங்க, ஒரு கேள்விக்கு பதில் தெரியல.
ஏ என்னடா?
ஒரு நாட்டு இளவரசி இதுல வேற ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. இல்ல சுடிதார் ஒண்ணு போட்டு வந்துருக்காங்க. என்ன மேல ஓன் இல்ல, அதான் ஒரு பாரு.
சரி ஏ சரி அப்புறம் வரண்டா,
ஆமா, அப்புறம் மட்டும் பின்னாடி மட்டும் எடுத்துன்னு வா.
வருண்டா.
தங்க தெரியுமா தெரியாதா?
தெரியல.
தெரியலையா? நான் சொல்றேங்க, இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் விரும்பும் டீ என்ன டீ தெரியுமா?
உலகத்திலே என்னடா டீ?
அத ஜெட்டி. Oh my God.
போவாடா போவாடா
அது பாவாடா.
பாவாடா போவாடா
ஆ புரியலடா.
புரியலையா? போவாத.
ஆ
சரிங்க, இந்த கேள்வியில பதில் தெரியல. இப்ப ரெண்டாவது கேள்வி கேக்குறேன்.
ஆ ஆ
ஏன்னா நீங்க படிச்சவரு, இந்த கேள்வி நல்லா நீங்க சிரிக்கிறதுக்காக கிடையாதுங்க, சிந்தித்து பதில் சொல்லலாம்.
டேய் டேய்
கேக்குறான் கேட்கிறேன்.
ஏய் கேள்றா, நான் சொல்றேன்.
வண்ணான் வளர்க்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூணு சேர்ந்து ஒரு பொருள் என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு.
வெள்ளை அம்மா சைலண்ட் சைலண்ட். பாண்டம் மழை. டேய் இருடா, எனக்கு சரியா புரியல. சைலண்ட் சைலண்ட் அம்மா அமைதியா
டேய் டேய் வாயா
சைலன்ஸ் சைலன்ஸ்
சொல்லு.
சைலன்ஸ்.
ஆ புரியல.
ஏங்க புரியலையா? நான் மறுபடியும் கேக்குறேங்க. வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூணு சேர்ந்து ஒரு பொருள் நான் சொல்லிட்டு போயினார்.
வண்ணான் வெளுக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், மழை. தெரியலடா, தெரியல.
இதா கரண்ட்ல கை வையா.
ஏன்டா?
ஏன் எங்க எங்க உயிர் வாங்கறதுக்கு வரா?
டேய் என்னடா சொல்ற? டேய் சொல்றா.
ஒரு நாட்டு இளவரசர் ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, இதுல வேன்ல சூத்துக்கா சொன்ன எடுத்துன்னு வர.
ஏ சூட் கேஸ்டா. டேய் தெரியுமா உனக்கு?
இதை மட்டும் சொல்லி கேட்டுட்டேன். எனக்கு தெரியுங்க, நான் சொல்லட்டுமா?
சொல்ல. ம் வெள்ளை பாண்டம் மழை.
வண்ணான் விளக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை, இது மூணு சேர்ந்து ஒரு பொருள்லாம் தெரியுமா?
என்னடா?
தேங்காய்.
தேங்காய விளக்கம் தேவைடா.
சத்தியமா தேங்காய். நான் சொல்றேங்க, ஒரு தேங்காய் கையில் எடுங்க, ரெண்டா உடைங்க, உள்ள இருக்குது பாரு வெள்ளை, அது வண்ணான் வெளுக்காத வெள்ளை.
ம் எடு ஒடே வெள்ளை. ஓ ஓடு.
மேல இருக்குது பாரு ஓடு, இது உடையார் செய்யாத பாண்டம்.
சபாஷ்.
அதுக்குள்ள இருக்கிற தண்ணி, இது வானம் பெய்யாத மழை.
தண்ணி.
தேங்காய்.
அறிவாளிடா, அறிவாளிடா நீ, அறிவாளிடா நீ.
ஏய்
போலமாடா.
போவாடா
ஆடை
போவாத, அட உன் தாலி அறக்கும்.
ஏம்மா போவாடா
போவாத.
பாவாடை பாவாடை சொல்லுடா.
வாவாடா.
பாவாடையிலேங்கிற நீ. சரி விடுங்க, இந்த கேள்விதான் பதில் தெரியல.
ஏ
மூன்றாவது கேள்வி சிம்பிளான கேள்வி, அது பெண்களை பத்தி கேக்குறேன்.
இப்ப சொல்றேன்டா பதில.
சொல்லி கீழ் போட்ட பாக்குற இரு.
ஏய் சொல்றேன்டா. ம் தாய்மார்கள்
ஐயா, இது வரைக்கும் நம்முடைய தாய்மார்கள் அவங்கெல்லாம் வாசல் முன்னாடி கோலம் ஏன் போடுறாங்க?
ஏண்டா இதுவாடா தெரியாது? வீடு லட்சுமிகரமா மங்களகரமா இருக்குன்றதுக்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க.
ஏ சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல அரிசி மாவால தான் கோலம் போடுவாங்களாம்.
வேற என்ன? ஆ அது ஏங்க?
அப்படி அரிசி மாவால கோலம் போட்டா இந்த ஈரம்பெல்லாம் சாப்பிட்டு பசியாருமா. அதற்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. இதுதான் சரியான பதில்.
டேய் இல்லடா எங்கடா எதுடா எது டேய்
வாடா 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 டேய், எங்க இருக்குது கண்டுபிடுறா. நாட்டார் கடை எங்க இருக்குது கண்டுபிடுறா. கண்டுபிடிச்சு ரெண்டு எலிமெண்ட் பாக்கெட் வாங்க டேய்.
எதுடா?
உன் கேள்வி கேட்ட பாவத்துக்கு அந்த ரெண்டு எலிமெண்ட் பாக்கெட் ஒன்னா கலந்து சாப்பிட்டு நாளை காலையில் சத்துமா இந்த ஊர் மேடையில் இங்கே செத்துருண்டா நான்.
ஆ டேய் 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 ஒரு இடை அது கூட பத்து ரூபாய் பஞ்சாயத்து பஞ்சாயத்து ஜவுடியா பையா.
டேய் உனக்கு ரெண்டு பாக்கெட் பத்தாதா?
ஆ
அது கூட பத்து பாக்கெட் வாங்கிட்டு வரானா?
ஆ
பன்னெண்டு பாக்கெட் கலந்து குத்தி செத்துறா.
எப்படியா போய் நீ தான் கேளு.
வேண்டாம், நானா வாங்கிட்டு வரேன்.
எம்ம துண்டுக்குது பாத்தீங்களா?
எம்மதுண்டா?
எனக்கு ரெண்டு பாக்கெட் பார்த்தாலும் அது கூட ஒண்ணு பத்து பாக்கெட் வாங்கி பன்னெண்டு பாக்கெட் கலந்து குடிச்சு நான் சாகணுமா?
ஆ உண்மைதான்.
நான் ஏன்டா சாகணும்?
மூணு என்ன வயசுடா? ஒரு நாள் வேணா ஒன்பது நாள் நீ போடுற.
என்ன சொல்றான்?
மூணு லட்சம் ரூபாய் வாங்கி இருக்கிற, ஒரு நாளைக்கு வர ஒன்பது நாளைக்கு லீவு போற இறக்கத்தை செத்துற.
மறுபடியும் தேவடியா பையன் என்ன கேளு. ஏன் செத்து போடுறேன்?
ஏமா நான் நின்று ஏழு ஆனிரா
ஏண்டா கேட்ட?
நான் நின்று ஏழு ஆனிரா.
டேய் ஒரு நாட்டோட இளவரசன் தானா?
ஓ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒன்னா நிற்கணும்.
புரியலையா?
என்னடா சொன்னா?
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா சொன்னா?
அவன் வந்தா நீ நக்கணுமா?
ஏய்
ஏமா நான் ஒன்னா நிற்கணும்.
அவன் சொல்றான். அதாங்க, அவன் வந்தா நீ நக்கணும்.
ஏய்
ஏமா நான் ஒன்னா நிற்கணும்.
புரியலையோ? நிக்கணும்.
ஓ நிக்கணும்.
ஆ
ஏன்னாடி அர்த்தத்தையே அர்த்தமாக்குற.
ஏமா ஒன்னா அந்த பையா புடே புடே
யாரு? ஒடேடா
போடடா, எங்கடா போடடு?
ஆ புடே புடே
பொலேரா பொலேரு.
புடே புடே. ஆ என்ன
ஆ ஆ
நம்ம துண்டுக்குது பாத்தீங்களா?
ஒரு குவார்டர் வாய்ப்பா இட்லி ஆ நாலு இட்லி வாய்ப்பா எட்டு இட்லியா நாலு இட்லியா ரெண்டு இட்லியா உண்ணுவா.
ஆ குத்துவான். ஆ நாலு இட்லி நாலு இட்லி. ஆ ரெண்டு இட்லி உண்ணுவான்.
ஏமா ரெண்டு இட்லியா உண்ணுவாமா?
ஆ உண்ணுவாப்பா.
ஏமா நீ மண்டடா நான் மண்டடா
சூப்பர்ரா.
நீ மண்டடா நான் மண்டடா நீ ஏன் மண்டடா?
நான் தான் மென்டலு. ஏன்னு கேட்க மாட்டியா?
ஏன்
உன்ன மாதிரி அறவாய குறவாயெல்லாம் பணத்தை கொடுத்து கம்பெனில சேர்த்து வச்சுக்கிற பத்தியா?
ஆ ஒத்துக்கிட்டா சரியா?
நான் தான் நான் மென்டலு.
போட்டீங்கன்னா சரியா?
ஆ ஏமா ரெண்டு இட்லியா உண்ணுவா.
ஆ ரெண்டு இட்லி துண்ணுவான்.
ரெண்டு இட்லி நாய் உண்ணும்.
நாய் துண்ணும்.
நாய் வந்து அவன் மூஞ்சி நக்கும்.
துண்ணுவாடா?
ஆ
போ முடியல முடியுங்களா?
ஆ எப்படிடா?
யோமா நாய் முன்னேற்றுமா ஐயா.
விசில் அடிங்க தம்பி.
ஆமா அவர் ஊடாடாதுமா ஊடாடாதா பத்தாண்டிடா.
வீடு கிடையாதா? என்னடா சொல்ற?
ஆமா பத்தாண்டிமா.
ஆ பஸ் ஸ்டாண்டு என்ன இந்த பிடிச்சிக்கிறாங்க இவனுக்கு பொண்டாட்டி இல்ல.
அதே மாதிரி பொண்ணு உண்ணுடா.
சத்தியமா கிடையாது.
ஏம்மா, என் பொண்ணை நீ போடா, என் பொண்ணை நீ போடா.
ஏய், அவன் பொண்டாட்டினா நான் ஏன் போறேன்?
ஏம்மா, போய் பண்ண நீ போறியா என்னம்மா?
ஏய், ஏன் போய் சொல்றான்?
ஏம்மா, அதான் ஓடுவா
அட்வான்ஸ் வழியில பார்த்து போட்டுமா பாவி.
பண்ண நான் பண்ணிடா ஒரு ஒரு பொட்டை நாய்க்கு ஆ மாட்ட மூஞ்சி இந்த மாதிரி எது பண்ண மாட்டேன்.
பொட்டை நாயா? அது கூடவா குடும்பம் பண்ணிக்கிறான்? இவ்வளவுதானா?
ஏய் கமரா, நான் சின்ன பையன் பேச விட்டு வேடிக்கை பாத்துக்கிறீங்களா?
ஏய்
என்னடா
நான் கேட்ட கேள்வி பதில் தெரியுமா தெரியாதா?
என்னடா நான் சொன்னதானே பதிலு, நீ சொல்ல பார்க்கலாம்.
தப்புன்ற நானு நான் சொல்லட்டுமா? இது வரைக்கும் நம்முடைய தாய்மார்கள் அவங்க எல்லாம் வாசல் முன்னாடி கோலம் ஏன் தெரியுமா போடுறாங்க?
தாய்மார்கள் ஏன்
அவங்க வீட்டுல கோலமா இருக்குது, அவங்க போடுறாங்க.
போலாமாடா?
இந்த புக்கா என்னடா கேட்டா?
இவன் ஏன் வந்தான்?
கேள்வி கேட்டா போதால இருந்து வந்தேன்.
ஆ
டேய் என்னடா கேட்டா?
பெண்களை பத்தி கேட்டா
பெண்களை பத்தி கேட்டியா? எப்பா தலைவர, நானும் கேட்பேன். கேள்வி கேட்ட பதில் சும்மா டக்கு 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 டக்குன்னு வரணும்.
கேள்வி கேட்டு போடா.
கேட்டா? முதல் கேள்வி, பெண்கள் பார்த்து பார்த்து கட்டுற சேலை என்ன சேலை?
முதல் கேள்வி, நம்ம காஞ்சிபுரம் பட்டு சேலை, பனாரஸ் பட்டு, புதுசா ஒரு பட்டு வந்துருக்கு, சாமுத்திரிகா பட்டு.
அதுவும் கிடையாது. கிடையாது. என்ன பட்டு? அதுவும் கிடையாது.
வேற என்னடா தெரியலடா.
உனக்கு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா? பெண்கள் பார்த்து பார்த்து கட்டுற சேலை என்ன சேலை தெரியுமா?
என்னடா சேலை?
அதுதான் கீஞ்சி போன சேலை.
எப்படிடா?
எப்பா தலைவர, புது சேலை இருந்தா கட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. கீஞ்சி போன சேலையா இருந்தா கீஞ்சதை மறைக்கணும், பார்த்து பார்த்து கட்டுவாங்க. வா இருப்பா, என்ன கேள்வி கேட்கிறேன்.
அறிவாளிடா, போலாமாடா?
வேடனங்களுக்கு பரவலா எதுக்கு பறந்து போகுது?
ஏம்மா, போய் பேசி பண்ணு போடுமா?
என்ன பாய்தா
போய் போய் போதாமா?
போய் பேருக்கு போறோமா?
கேட்கிறேன். வேடனங்களுக்கு பறவை எதுக்கு பறந்து போகுது?
இந்த கேள்விக்கு பதில் தெரியும், ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தானே தெரியல.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியலடா.
எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா? வேடனங்களுக்கு பறவை எது பறந்து போகுது?
ஏன்?
அது நடந்து போனா லேட்டாக தான் அது பறந்து போகுது.
எண்ணத்திலும் பொன் நடன வெற்றி புறம் எண்ணத்திலே சட்டம் திட்டம் சுழற்சி சொற்களை ஆண்டு அனுபவித்தவனான். நாட்டிலே வீட்டிலே மங்கள கீதம் கணக்கிலே சாட்டை என்னை எதிர்ப்பு எலும்புகள் ஓட்டை நங்கை கண்டு ஆடுவேன் காதல் வேட்டை நான் போடும் கோட்டை எவனாச்சும் தாண்டி விட்டால் இருத்தருவ தளபதி ஏட்டை குழைப்பேர் கரத்திலே திருவோட்டை மீறினோல் அன்பு பெற்று நாட்டை நான் என்ன மறுவரை விட்டால் பாடுவேன் ஆண்டோட பாட்டை எனக்கு முன்பதாக வரக்கூடிய அறிவன் அறிவே.
சுண்ட கஞ்சி சோறுடா, வாடுடா, பல்ல மீன் காலுடா, உன் வாயிலையா பூ. அடிக்காதீங்க. இப்ப எதுக்கு அடிக்கிறீங்க?
டேய், நீ பாடிய பாடல் எப்படி இருக்கிறது?
நான் நல்லா தான் பாடினேன்.
தவறாக தெரியவில்லையா உனக்கு?
நான் என்ன தப்பா பாடினேன்?
ஏண்டா என்ன பாடல் அது?
என்ன பண்ண இப்போ?
நீ மறுபடியும் பாட வேண்டும் என்று கேட்க வேண்டும்.
மறுபடியும் தானே பாடுறேன்.
ஆமாண்டே.
சுண்ட கஞ்சி சோறுடாம், துரும்பு கருவாடுடாம், பல்ல மீன் காலுடாம், உன் வாயிலையா.
என்னது?
வாழைப்பூல வடை சுட்டு தரேன்னு.
ஓ, வாயப்பூவிலே வடை சுட்டு தருகிறேன் எனக்கு.
ஆமா.
யாரு கேட்டது உனக்கு வடை?
ஏன் சாப்பிட மாட்டா?
யாரு கேட்டது?
சாப்பிட மாட்டா?
எனக்கு தேவைப்பட வேட வடையன்.
சாப்பிட
ஆமாம், நீ ஒருவன் வந்துவிட்டு இன்னொரு இங்கே காணவில்லை.
ஏ ஏ ஏய்
ஏய் மாமா பையா, ஏய் மாமா பையா, ஏய் ஒன்னாரே பன்னாரே பையா, ஏய் ஒம்மால பன்னாரே பையா, உன் பொண்ணாடி
யாரு? ஏய்
ஏய்
பன்னாரே பையா,
எப்போ கிடைக்கும் இந்த பழம்? தெரு தெருவால இருந்த செருப்பாக இருந்த, தெரு தெருவால இருந்த செருப்பாக இருந்தா ஏ மாமா
ஏய்
மாமா ஏய் ஒன்னாரே பன்னாரே பையா,
பையா.
பண்ணு.
ஏய் ஒம்மால பன்னாரே பையா, உன் பொண்ணாடி பன்னாரே பையா, நீ எப்பவுமே நீ யாரு பையா, அது எப்படியா பையா?
ஏய் ஏய்
ஏய் ஏ பையா,
வாடா வாடா. ஏய் வாடகை வாடகை.
டேய் டேய்
எங்க வர்ற இப்ப?
எங்கடா போற?
டேய் என்னடா?
எங்க போற?
டேய் நான் வீட்டுக்கு போடா.
வீட்டுக்கா?
ஆ
வீட்டுக்கா? டேய்
இந்த நேரத்துலயா?
ஆ ஆ ஆ அப்படி தானே போதா?
பாதியிலையா? ஏ அப்படியே போகக்கூடாது வாடா, அப்படியே போகக்கூடாது வாடா. ஏய் சொல்றது கேளு, போக கூடாது.
என்னடா? ஆ டேய் நான் வந்து அத்திடாவா? நான் அம்முடா.
அவனா? யாரு?
டேய் வா டேய் நீ யாரா நீ டேய்
ஏய் ஏய்
டேய்
ஏங்க என்னங்க இங்கே பேசிக்கிறேன்?
இன்னைக்கு நேரம் கட்டு போச்சு உனக்கு.
ஏய்
ஓ
வாடையன்.
நாடகத்துக்கு வருவியா வர மாட்டியா?
டேய் நான் வந்துடா.
வர மாட்டல.
நான் கூப்பிடாத டேய்.
ஏய் நாடகத்துக்கு வர மாட்டேன்.
ஓ ஆ ஆ ஆ டேய் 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 மூணு நேரமா யாரு இந்த கொட்டா?
வராத கம்நாட்டி கம்பெனி வாங்கி மூணு லட்சம் ரூபாய் இப்ப கட்டிட்டு போடா பாடுச்சு. ஏப்பா மூணு லட்சம் ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்கய்யா?
மூணு நேரமா யாரு இந்த கொட்டா? ஆ
மூணு லட்சம் ரூபாய் நான் உங்க அம்மா கிட்ட தான் கொடுத்தேன்.
நம்ம வெற்றியால கொட்டா, நம்ம யார கொட்டா, நம்ம இது நான் ஜவுளிய வந்து
ஆ
டேய்
பண்ணா.
ஏய், ஏய், என்னப்பா சொன்னா?
டேய் டேய் என்னடா?
அம்மாவா? அம்மா கூப்பிட்டா நானுமா?
ஆடா ஓ டேய் ஏன்னா
ஏய் உங்க அம்மா வேணாடா, அவ கருப்பாகிறாடா.
டேய் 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 நம்ம வர வா, நம்ம ஏரியா இல்ல உங்க அம்மா கூப்பிடுவோம்.
யாரம்மா அவனே?
அவங்க அம்மாவை.
டேய் இவங்க அம்மாவா?
ஆ
டேய் இவங்க அம்மா நல்ல கலர் பார்த்தா சூப்பர் ஃபிகர்ரா,
ஆ
ஏய் ஆமாண்டா, பார்த்தாடா போடு.
ஆனா கூணாகிறாடா.
போய்
ஓடு ஓடு.
யாரா உள்ள உள்ள
போடுங்க.
டேய் என்னடா?
என்னடாவா
டேய் நானா நானா
ஏய்
இங்க பாடத்த உனக்கு யாருக்கிட்ட
உடியா ஏரியா
ஏய்
பேசுறேன் நானு?
பாக்கடா வா. ஏய்.
ஏங்க.